Hey guys, welcome to Saro story. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பேபிஸ்க்கு வந்து ஹாட் கோகோ ஃபோட்டோஷூட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பிளான்ட் பாட் வேணும். இது வந்து நாங்கள் லோவ்ஸ்லேருந்து வாங்கினோம் டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்க்கு. ஸோ உங்களுக்கு என்ன கலர் தீம் வேணுமோ அதில் வாங்கிக்கலாம். நான் வந்து கிறிஸ்மஸ்க்குனால மெரூன் கலரில் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து ஃபுல்லாக பிரிச்சிடலாம். சிசர் என்ன, சரி அப்புறம் கட் பண்ணிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன வேணும்னா இந்த டாலர் ட்ரீலேருந்து இந்த ஃபோம் லூப் ஒன்று வேணும். தென் மேட்சிங் கலரில் டக் டேப் ஆர் பெயிண்ட்டு. நான் வந்து இது மெரூன் கலரில் இருக்கிறேன்னா மெரூன் மேட்சிங் கிடைக்கல, ஸோ ரெட் கலர் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதை வந்து நான் கட் பண்ணிடுறேன். என்ன இதுங்க? ஓ, அதே மாதிரி நீங்கள் பிளான்ட் பாட் வாங்கும்போது கீழே வந்து அந்த ஹோல்ஸ் இல்லாத மாதிரி பார்த்து வாங்குங்க. ஸோ அதுதான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபோட்டோஷூட்டுக்கு. ம் ஓகே. ஸோ ஸோ இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா இதுக்கு ஹேண்டில் மாதிரி இப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ இவ்வளோ அளவு வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஸோ இவ்வளோ வேணும் நமக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஆங்கிளாக கட் பண்ணிக்கணும். பாப்பா வாயில் வைக்காது சம்மு, அது வாயில் வைக்கக்கூடாது, பூ அது. ம் வாயில் வச்சிட்டியா? ஓ சாரிடாம்மா, நீ தள்ளி கூட பாப்பா அம்மா செய்யும் போது. இது வந்துடுச்சு, பட் இது வந்து இன்னும் வரல. ம் சிசர் கொடுத்துருங்க, சிசர் ஓ பாப்பா. ம் ம் ஓகே, தள்ளிக்கூட தள்ளிக்கோ, கேமராவில் காட்டலாம், இங்கே வா, தள்ளிக்கோ, நீ தள்ளிக்கோ. ம் ஸோ இப்போ பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ தான் வந்து இது ஃபுல்லாக ஃபிட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அழகாக ஒரு காஃபி மக் மாதிரி இருக்குது. இருங்க இருங்க, உடச்சிடாதீங்க உடச்சிடாதீங்க, ஒன்று தான் இருக்குது பாப்பா. ஸோ இது வந்து இந்த மாதிரி நம்ம இப்போது ஸ்டிக் பண்ணிட போகிறோம். ஸோ நான் ஸ்டிக் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறேன், இந்த செல்லோ டேப் போட்டுட்டு தென் அதில் ஹாட் ஊட்டிட போகிறேன். ஸோ நான் இந்த பாட்டை வந்து அப்புறம் ரீயூஸ் பண்ணிப்பேன் வேறு கிராஃப்ட்டுக்கும். ஸோ இப்போ இதில் வந்து இந்த டேப் வந்து ஒட்டி விட்டுடலாம். ஸோ இதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இந்த டக் டேப் வந்து ஃபுல்லாக ஸ்டிக் பண்ணிட போகிறேன். நீங்கள் ஒயிட் தீமில் பண்ணுறீங்கன்னா ஒயிட் கலர் இதே மாதிரி ஃபோம் கூட விற்கிது, அதை கூட நம்ம யூஸ். ஸோ இது வந்து ஒரு ஆங்கிளாக நம்ம ஒட்டி ஃபுல்லாக ஒட்டிக்கலாம். ம் ஏன் ஏன் எதுக்கு எல்லாத்தையும் இது பண்ணுறீங்க? ம் சரி, உள்ளே போடுங்க பாப்போம். ம் ஏ கிளிக்காதடி, அது கிளிக்குட்டியே. ம் சரி, இங்கே ம் ம் ஓகே. ம் ஓ சாரிட்டம்மா, என்னாச்சு? ஏன் தூக்கம் வந்துடுச்சா பாப்பாக்கு? ம் இருடா. ம் ஓகே. ஸோ இதை நான் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னா இதை ஃபினிஷ் பண்ணிட்டேன். பட் இது கலர் வந்து இதோட மேட்ச் ஆகலை, உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் ஷேட் தெரியுது. ஸோ என்ன பண்ண போகிறேன், அக்ரிலிக் பெயிண்ட் வச்சு இதே மெரூன் ஷேட் கொண்டு வந்து இதை வந்து நான் பெயிண்ட் பண்ணிட்டு போகிறேன் இந்த ஷேட்க்கே மேட்ச் பண்ணுறதுக்கு. தென் என்ன பண்ண போகிறேன்னா, டாலர் ட்ரீலேருந்து இந்த மாதிரி ஸ்னோ ஃப்ளேக்ஸ் விற்கிறாங்க. இதோ இந்த மாதிரி பேக்.
Foam sheets. So அதை வந்து என்ன பண்ண போகிறேன், அந்த கப்பில் வந்து அப்படியே ஸ்டிக் பண்ணி விட போகிறேன்.
ஸோ நான் ஹாட் கோகோக்கு என்ன பண்ணுறேன்னா, நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சால பக்கெட்டு உள்ளே வந்து கொஞ்சம் துணி போட்டிருக்கேன். ஸோ அப்போ தான் பேபி வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணேன்னா, பழைய பால் பால் ஊற்றினேன். ப்ளஸ் காஃபி காஃபி வந்து நல்லா வாட்டரில் கொதிக்க வச்சுட்டு ஊற்றிட்டேன். கொஞ்சம் வார்மாக வச்சுக்கோங்க வாட்டர். ஸோ பேபி அப்போ தான் என்ஜாய் பண்ணுவாங்க. முன்னா பின்னாடி சைட்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த கிறிஸ்மஸ் டெக்கர் ஒரு ரெண்டு ட்ரீ பேபி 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 கை வைக்காதீங்க. ஓகே, கிறிஸ்மஸ் டெக்கர் இதெல்லாம் டாலர் ட்ரீயில் வாங்கினது. இதெல்லாம் ஹாபி லாபி கிளியரன்ஸில் வாங்கினது. ஸோ அந்த மாதிரி வந்து டெக்கார் பண்ணி ஃபில் பண்ணிவிடுங்க. And big marshmallows, large marshmallows இருக்கும். ஸோ அது வந்து யூஸ் பண்ணுங்க, ஜெயண்ட் மேஷ்மெலோஸ்ன்னு. ஸோ அது வந்து அழகாக இருக்கும்.
அங்கே இருந்தால் சாப்பிட தான் செய்வாங்க.
ஹாய், ஹாட் கொக்கோவா நீங்கள் தான்? கொக்கோ மக்கில் இருக்கீங்களா?
ஃபோம் கூட விற்கிது, அதை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். பாப்பா சும்மா பரப்பரன்னு அதடா. ஓகே. அம்மா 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 ஒன்று பண்ணுறேன் பாப்பா, கை வைக்காத. ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.